கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். சோ ஏற்கனவே சொன்ன மாதிரி வரக்கூடிய ஜனவரி மாசம் மூன்றாம் தேதி ELDERS EDEN அப்படின்ற ஒரு முதியோர் இல்லம் வந்து End Time Labourers ஊழியத்தின் சார்பாக துவங்கிறதுக்கு இருக்கிறோம். நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ஸோ தெரியாதவங்களுக்கு நான் திரும்ப ஒரு தடவை கூட நான் அப்டேட் பண்றேன். ஸோ இந்த ஹோமுக்காக தொடர்ந்து நீங்க ஜெபிச்சுக்கோங்க. அதே மாதிரி கொடுக்க விரும்புகிறவர்கள், ஆக்சுவலி இது வந்து ஒரு ஃப்ரீ ஹோமா தான் நாங்க வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ அதனால இன்னைக்கு நிறைய முதியவர்களை பார்க்க முடியுது. ஈவன் நாங்க வந்து ஒரு ஓல்டேஜ் ஹோமுக்கு வந்து நாங்க மாசம் மாசம் போயிட்டு வரோம். அந்த ஹோமுக்கு போயிட்டு வந்து ஒரு சில வீடியோஸ் எல்லாம் வந்து நாங்க யூடியூப்ல போட்டிருக்கிறோம். அந்த வீடியோஸை பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த ஒரு அஞ்சு ஆறு மாசத்துல ஒரு ஐம்பது பேர்கிட்ட நான் கால் பண்ணி பேசியிருப்பாங்க. எங்களுக்கும் வந்து முதியோர் இல்லத்துல இடம் கிடைக்குமா, நாங்களும் வரணும் அப்படின்னு நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க. ரெண்டு மூணு பேர் வந்து அங்க வந்து வந்து பார்த்துட்டே போயிருக்கிறாங்க. சோ அந்த அளவுக்கு இன்னைக்கு முதியோர்களுக்கான ஒரு அடைக்கலம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு தேவையா இருக்குது. சோ அதனால நம்முடைய ஊழியத்தின் சார்பாக இலவசமா ஒரு ஓல்டேஜ் ஹோம் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கிறோம். சோ அதுக்காக ஃபண்ட் ரைஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். உங்களுக்கும் விருப்பம் இருக்குமானால் நீங்க வந்து இந்த ஃபண்ட் ரைசிங்ல வந்து நீங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம். சோ கொடுக்கறது மூலமா கர்த்தர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பார். நீங்க கொடுக்கணும் அப்படின்னு விரும்புனீங்க அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. வாட்ஸ்அப் மூலமா நீங்க தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா எப்படி கொடுக்கணும் அப்படின்றத உங்களுக்கு நாங்க கைட் பண்ணுவோம். சோ அதன்படி நீங்க இந்த ஓல்டேஜ் ஹோமுக்கு நீங்க இப்பத்துல இருந்தே கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஜனவரி தேர்ட் வந்து ஸ்டார்ட் பண்றோம். ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறமேட்டும் நீங்க வந்து கொடுக்கலாம். சோ அநேக ஆதரவற்ற முதியவர்களுக்கு இன்னைக்கு அவங்களுக்கு வீடு இருக்குது, பிள்ளைங்க இருக்கிறாங்க, சிலங்கெல்லாம் வந்து கணவன்மார்களே விட்டுட்டு போனவர்கள் கூட இருக்கிறாங்க. சோ இந்த மாதிரி இன்னைக்கு கேட்டகரிஸ் நிறைய இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம அதை எப்படி அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. சோ பட் இதை சொல்லிட்டே இருக்கவும் முடியாது. ஏன்னா இப்படிப்பட்டவர்கள் இன்னைக்கு நிறைய பேர் இருக்கதான் செய்யறாங்க. அதனால சரி அவங்களுக்கு சொல்றதை விட நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு சப்போர்ட் அப்படிப்பட்ட முதியவர்களுக்கு செய்யலாமே அப்படின்றத நம்ம வந்து இந்த ப்ராசஸ்ல வந்து ஈடுபட்டிருக்கிறோம். சோ இது கொடுக்க விரும்புகிறவர்கள் நீங்க தாராளமா கொடுக்கலாம். கர்த்தர் இதற்கேற்ற பிரதிபலன் உங்களுடைய வாழ்க்கையிலும் தருவாராக. சோ அடுத்ததாக இந்த ஹோம் வந்து ஜனவரில ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஆறு மாசம் தான் இருக்குது. ஆறு மாசம் அப்படின்னு கடகடான்னு ஓடிடும். ஆறு மாசத்துக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜனவரி மாசம் எங்களுக்கு வந்து ரெண்டு லேபர்ஸ் வந்து அங்க தேவைப்படுறாங்க. வந்து ஒர்க் பண்றதுக்காக ரெண்டு பேர் தேவைப்படுறாங்க. ஒன்னு கிச்சன், சமையல் பண்றதுக்காக, சமையல் அப்புறமேட்டு அங்க இருக்க கிளீனிங் ப்ராசஸ் எல்லாம் பண்றதுக்காக ஒருத்தங்க வேணும். அதே மாதிரி இன்சார்ஜ் பர்சன் அங்க வந்து எல்லாருமே வந்து மெயின்டைன் பண்றதுக்காக ஒருத்தங்க தேவை. இந்த ரெண்டு பேருமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அங்கேயே ஸ்டே பண்ணி பாக்குற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா திடீர்னு முதியவர்களுக்கு நைட் ஏதாவது தேவைப்படுது அப்படிங்கும்பொழுது அவங்க வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்ம நைட்டு டின்னர் அப்படிங்கும்போது எப்படியும் எட்டு மணி ஆயிடும். எட்டு மணிக்கு டின்னர் முடிச்சுட்டு அந்த பாத்திரம் எல்லாம் கழுவி வச்சுட்டு போறதுக்கு லேட் ஆயிடும். ஒருவேளை அப்படி வந்து போறவங்க இருக்க முடியுமானால் அதை கூட நீங்க பண்ணலாம். நைட்டு பத்து மணிக்கு ரிட்டர்ன் போற மாதிரி, காலையில வந்து ஏர்லியா ஆறு மணிக்கெல்லாம் ரீச் ஆகுற மாதிரி அந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்குமானால். ஏன்னா இந்த ஹோம் வந்து வண்டலூர் சரௌண்டிங்ல தான் வந்து எங்கேயாவது ஸ்டார்ட் பண்றதா இருக்கிறோம். ஸோ இங்க வந்து நீங்க அந்த மாதிரி ப்ராசஸ் அப்படி வந்து எங்களுக்கு லேட் நைட்ல போயிட்டு ஏர்லியா வர முடியும் அப்படின்னா நீங்க அதை கூட பண்ணிக்கலாம். இல்ல நாங்க வந்து அப்படி போக முடியாதுன்னா தங்கி கூட நீங்க வேலை பார்க்கலாம். ஸோ தங்கியே வந்து உங்களுக்கு ஃபுட் அண்ட் அகாமடேஷன் அங்கேயே ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ நீங்க வந்து அங்க தங்கியே கூட நீங்க வேலை பார்த்துக்கலாம். ஸோ ஃபர்தர் டீடைல்ஸ் எங்களுக்கும் வந்து அங்க வேலை பார்க்கணும் அப்படின்னு விருப்பம் இருக்குது. இங்க வந்து ரெண்டு வேலை இருக்குது. ஒண்ணு சமையல் பண்றவங்களுக்கு சமையல் பண்றவங்களுக்கு எஜுகேஷன் பிரச்சனை கிடையாது, அவங்களுக்கு சமையல் தெரிஞ்சிருந்தா மட்டும் போதும். இன்சார்ஜ் பர்சனுக்கு பேசிக்கா ஏதாவது ஒரு டிகிரி, ஏதோ டிகிரியோ இல்லை ஏதோ ஒன்று பேசிக்கா ஏதாவது இன்டர்வியூ எல்லாம் இருக்கும். ஸோ நீங்க வந்து ரெஸ்யூம் வந்து நீங்க அந்த மெயில் ஐடிக்கு ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து நாங்க பார்த்துக்கிறோம். மற்றபடி சமையல் பண்றவங்களுக்கு அதுக்கான எந்த இதுவும் கிடையாது, சமையல் மட்டும் தெரிஞ்சிருந்தா போதும். ஸோ இந்த ரெண்டு வேகன்சி இருக்குது. இது வந்து ஜனவரியில தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியப்படுத்துறேன். யாருக்காவது விருப்பம் இருக்குமானால் நீங்களும் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ கான்டாக்ட் பண்ணி நீங்க வந்து இது வந்து நீங்க அப்ளை பண்ணலாம். ஸோ அதே மாதிரி ஓல்டேஜ் பீப்புள்ஸ் கூட நீங்க வந்து இங்க அனுப்பலாம். ஸோ ஆக்சுவலி ஆல்ரெடி வந்து நிறைய பேர் கான்டாக்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க, நிறைய பேர் வர்றதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. ஸோ வந்துட்டு தான் இருக்கிறாங்க. அதையும் தாண்டி உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ஒருத்தவங்க முதியோர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா நீங்க வந்து அவங்களையும் இங்க ரெக்கமெண்ட் பண்ணி நீங்க அனுப்பி விடலாம்.